ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 16. மந்திரதஸ்தந்திரதச்சித்ரம் தேச காலார்ஹ வஸ்துத சர்வம் கரோதி நிச்சித்ரம் அனுசங்கீர்த்தனம் தவ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மந்திரத வேத மந்திரங்களை முறைகேடாக உச்சரிப்பதில், தந்திரத கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதற்கான அறிவு பற்றாக்குறையில், சித்திரம் முரண்பாடு, தேச தேசத்தை பொறுத்த விஷயத்தில், கால மற்றும் காலம், அர்ஹ மற்றும் பெறுபவர், வஸ்துத மற்றும் உப பொருட்கள், சர்வம் இவை அனைத்தையும், கரோதி செய்துவிடுகிறது, நிச்சித்திரம் முரண்பாடில்லாமல், அனுசங்கீர்த்தனம் புனித நாமத்தை இடைவிடாமல் பாடுவதானது, தவ பெருமானாகிய தங்களின். டிரான்ஸ்லேஷன். மந்திரங்களை உச்சரிப்பதிலும் கட்டுப்பாட்டு விதிகளை அனுஷ்டிப்பதிலும் முரண்பாடுகள் இருக்கலாம். மேலும் காலம், தேசம், நபர் மற்றும் உப பொருட்கள் ஆகியவற்றின் விஷயத்திலும் கூட முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் பெருமானாகிய தங்களது புனித நாமத்தை பாடும்போது அனைத்தும் குறையற்றவையாக மாறிவிடுகின்றது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு சிபாரிசு செய்துள்ளார். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தியேவ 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 கதிரன்யதா. சண்டை சச்சரவுகளும் ஏமாற்றமும் கொண்ட இந்த கலியுகத்தில் விடுதலை அடைவதற்கான ஒரே வழி பகவானின் புனித நாமத்தை பாடுவதாகும். வேறு வழியில்லை, வேறு வழியில்லை, வேறு வழியே இல்லை. பிருகன் நாரதீய புராணம் 38.136 கூறப்பட்டுள்ளது. இந்த கலியுகத்தில் வேத யாகங்களையோ அல்லது சடங்குகளையோ நிறைவேற்றுவது, அதாவது முறையாக நிறைவேற்றுவது என்பது மிகவும் கடினம். வேத மந்திரங்களை முறையாக உச்சரிக்கக்கூடியவரோ வேத சடங்குகளுக்கு தேவையான பொருட்களை சேகரிக்கக்கூடியவரோ ஒருவரும் இல்லை. எனவே பகவானின் புனித நாமத்தை இடைவிடாமல் பாடுவதெனும் நாம சங்கீர்த்தனமே இந்த யுகத்தில் வேதங்களால் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. யக்ஞைக சங்கீர்த்தன பிராயர் யஜந்தி ஹி சுமேதசக.
பாகவதம் 11வது ஸ்கந்தம் 5ஆம் அத்தியாயம் 19வது ஸ்லோகத்தில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. வேத யாகங்களை செய்வதில் நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக சிறப்பான புத்தியை பெற்றுள்ளவர்கள் பகவானின் புனித நாமத்தை ஜபிக்க வேண்டும். இதனால் யாகத்தை அவர்களால் பக்குவமாக நிறைவேற்ற முடியும். பல சமயத் தலைவர்கள் யாகங்களை செய்வதில் பற்றுக்கொண்டு குறைபாடுள்ள யாகங்களுக்காக நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். இத்தகைய குறைபாடுள்ள யாகங்களை செய்பவர்களுக்கு இது ஒரு பாடமாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் அறிவுரையை நாம் ஏற்க வேண்டும். யஜ்ஞைக சங்கீர்த்தன பிராயர் யஜந்தி ஹி சுமெதசக என்று பாகவதம் கூறுவது போல சங்கீர்த்தன யாகத்தை செய்ய வேண்டும். சுக்ராச்சாரியார் மதச்சடங்குகளில் பற்றுக்கொண்ட ஒரு கண்டிப்பான பிராமணர் என்ற போதிலும் எம்பெருமானே தங்களது புனித நாமத்தை இடைவிடாமல் பாடுவதென்பது அனைத்தையும் பூரணமாக மாற்றிவிடுகிறது என்று இந்த ஸ்லோகத்தில் கூறுகிறார். நிச்சித்திரம் அனுசங்கீர்த்தனம் தவக என்று. கலியுகத்தில் வேதச் சடங்குகளை முந்தைய காலத்தைப் போல பூரணமாக நிறைவேற்ற முடியாது. ஆகவே எல்லா ஆன்மீக செயலிலும் முக்கியமாக விக்கிரக ஆராதனையில் எல்லா விதிகளையும் பின்பற்றுவதில் கவனமாக இருந்தாலும் முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இதற்கு ஈடுகட்டும் வகையில் பகவானின் புனித நாமத்தை ஒருவர் ஜபிக்க வேண்டும். ஆகவே எங்களது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் எல்லா செயல்களின் போதும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதற்கு நாங்கள் முக்கியத்துவம் அளிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 23 தேவர்கள் ஸ்வர்க லோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.